இப்போ எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இன்பத்து பாலை பற்றி பேசுறதுக்கு நான் இதுக்குன்னே ஆளை செலக்ட் பண்ணி போட்டேன். இன்பத்து பாலை பற்றி அவர் தான் பேச முடியும். ஏன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். காமத்து பால் பார்த்தீங்களா, அதுலேயும் பொம்பளைகள் 4-5 பொம்பளைகள் இருக்காங்க. ஆனால் அந்த அம்மா ரொம்ப தெளிவாக இவர் என்னத்தையா பேச வச்சுறான்னு 2 பிள்ளைகளை வீட்டுக்கு அனுப்பியாச்சு. இந்த பிள்ளைகள் கேட்டுறக்கூடாது, சின்ன பிள்ளைகளு, அந்த பிள்ளைகளெல்லாம் வீட்டுக்கு அனுப்பியாங்க. அப்போ இப்போ நல்ல ஓரளவுக்கு 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நிகழ்ச்சி அந்த இன்பத்து பாலை பற்றி பேச வரேன். அதில் ரொம்ப சிறப்பு, பையன் வந்து அப்பா முன்னால் பேசுறாருன்னா எவ்வளோ பெரிய சிறப்பு. இதுதான் வாழ்க்கையில் யாருக்கும் கிடைக்காது. பையன் வந்து காமத்து பாலை பற்றி பேசினா அப்பா முன்னால் உட்காந்து கேட்கலன்னா சரி ரைட்டு இருக்கட்டும், கடவுள் காப்பாற்றுட்டோம்.
நீங்கள் எவ்வளோ நேரம்னாலும் பேசலாம்.
போகிற போக்க பார்த்தா மைக்கு வேணுமா வேண்டாமான்னு கேட்குற மாதிரி இருக்குது.
இல்லை, உங்கள் ரசிகர் மன்ற தலைவர் மாதிரி தெரியுது.
இல்லை இல்லை, அவங்க அறத்தை பற்றி ஐயா பாப்பா குடியார் பேசும்போது நீங்கள் கூட கொஞ்சம் நேரம் ஆயிட்டுன்னு சொல்லும்போது இல்லை இல்லை பேசட்டும் அப்படின்னாங்க. இப்படி ஆட்களை கூட்டு வர்றது தான் அறமா?
இப்படி சொல்றதுக்குன்னே ஆளை கூட்டு வருது.
இப்படி சொல்கிறதுக்குன்னே. நடுவர் அவர்களே, ஒரு கணவன் மனைவி இந்த இல்லறத்தை துவங்குறாங்க. இதற்கு முன்னாடி வந்து அந்த தாய் தந்தையர் மனம் முடித்து வைக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய கேள்வி, மாப்பிள்ளை நல்ல ஒழுக்கமானவனா, அதுதான் முதல் கேள்வி. அடுத்த கேள்வி என்னென்னா, மாப்பிள்ளைக்கு ஏதாவது சொத்து பத்து இருக்கா, இது பொருள், அந்த ஒழுக்கமானவரா அப்படின்னு கேட்டது வந்து அறம். இந்த ரெண்டு எதுக்கு? இந்த இன்ப வாழ்க்கையில நுழையிறதுக்கு தான். நீங்கள் வெறும் பொருளை வச்சுக்கிட்டு கல்யாணம் முடிக்காமல் இருந்தால் என்ன பிரயோஜனம்? அறத்தை மட்டும் வச்சுக்கிட்டு ரொம்ப ஒழுக்கமானவன் கல்யாணம்லாம் முடிக்க மாட்டான் அப்படின்னு நம்ம ஏற்றுக்குவோமா? அந்த சமூகம் ஏற்றுக்குமா? இந்த இன்பம் தான். ஐயா கூட சொன்னாங்க, பாப்பா குடியார் ரொம்ப அழகா, அதாவது அறந்தாங்க ஒரு மனுஷனுக்கு தலை, பொருள் தான் உடம்பு மாதிரி. அந்த இன்பம் எதுக்குன்னே தெரியலன்னாங்க. இன்பத்தில் தான் இந்த தலையும் உடலுமே பிறக்கு. இன்பம் இல்லைன்னா அங்கே என்ன? 25 அதிகாரங்கள் தான். அவங்கள மாதிரி 38 70 கிடையாது. இங்கே வெறும் 25 தான். நமக்கு சுருக்கமாக சொன்னால் கூட போதும். வள்ளுவர் ஒரு இடத்துல சொல்கிறார் ரொம்ப அழகா, இந்த காமம் எப்படி இருக்கணும்னா உப்பு மாதிரி. உணவில் உப்பு எத்தகைய அளவு சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு தான் சேர்க்கணும். அதிகமாயிட்டுன்னா அதுவுமே தித்திக்காது, ருசியை கெடுத்துரும், வாழ்வின் ருசியை கெடுத்துருங்கிறாரு. இந்த இன்பத்தை பற்றி இவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு இடங்களும் துன்பத்தையும் சொல்கிறாரு. எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆச்சரியமும் உண்டு. இது ஒரு என்னுடைய ஒரு கருத்து தானே தவிர வேறொன்றும் இல்லை. என்னென்னா, இன்பத்தை சொல்லும் போதெல்லாம், காமத்தை சொல்லும் போதெல்லாம் அடுத்த இடத்துல சொல்கிறாரு, அதில் உள்ள துன்பத்தையும் சொல்கிறாரு. ரெண்டு பேரும் அந்த காற்று புகாத ஒரு இடைவெளியற்ற அந்த முயங்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரெண்டு பேரும் அணைத்து கொள்ளல், கட்டி பிடித்தல்ல கூட அவர் சொல்லும் போது சொல்கிறாரு, கொஞ்சம் ஒரு இடத்துல அந்த பனிக்காற்று உள்ளே வந்துருச்சு அப்படின்னா பசலை படர்ந்துருங்கிறாரு, துன்பம் வந்துருங்கிறார்.
அந்த பசலை நோயை சொல்றாரு. மடலேறுதல்னு ஒன்று சொல்லும்போது ரொம்ப அழகான ஒரு வார்த்தை மடலேறுதல். அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்கான்னா, இப்பெல்லாம் அந்த போக்சோ சட்டம் அந்த சட்டம் இந்த சட்டம் இருக்கு, உள்ளே பிடிச்சி போட்டுருவான். ஒரு பெண்ணை ஒரு ஆண் விரும்புகிறான், அந்த பெண் அந்த ஆணை விரும்பாவிட்டால் இவர் என்ன பண்ணுவாராம், அந்த இளைஞர் மடலேறுதலுக்கு போவாராம். நன்கு வளர்ந்த ஒரு பனை ஓலையை எடுத்துக்குவாராம், அதை குதிரை மாதிரி செஞ்சுக்குவாராம். செஞ்சுட்டு உடம்பு முழுவதும் ஒரு சிறு கோவணத்தை கட்டி கொண்டு உடம்பு முழுவதும் சாம்பலை பூசிக்கொண்டு யாரும் சூடாத எருக்கம் பூவை தலையில் சூடிக்கொண்டு அந்த பெண்ணின் பெயரை உரக்க சொல்லிக்கொண்டு தெருக்களில் ஓடுவாராம். இதுதான் மடல் ஏறுதல். இப்போ எவனாவது மடையன் எவனாவது மடல் ஏறுவானா அப்படின்னா அந்த குடும்பத்தார் என்ன பண்ணுவாங்களாம், இவன் நம் பெண்ணின் மீது, நம் வீட்டு பெண்ணின் மீது இத்தகைய அன்பு கொண்டவனாக இருக்கிறான், இத்தகைய விருப்பத்தை தெரிவிக்கிறான்னு இவன் இன்னும் 4 தெருவுக்கு போயிடக்கூடாதுன்னு அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடுவாங்களாம், அந்த பொண்ணை இவனை கூப்பிட்டு கல்யாணம் முடிச்சு வச்சிருவாங்களாம். இப்போ உள்ளே போயிடுவான், அது வேற விஷயம். இப்போ இந்த முதல் குறள் இருக்கு பார்த்தீங்களா,
வள்ளிக்கு ரெஃபர் பண்ணுங்க.
ஆமாம், valluvar சொல்றாரு, மானை போன்றவளோ தெய்வத்தின் அம்சம் பொருந்தியவளோ. முதல் இந்த காமத்துப்பால் எங்கள் அப்பா சொல்லிட்டார், இதை இன்பத்து பால்னு சொல்லக்கூடாது, காமத்து பால்னு தான் சொல்லணுன்ட்டார்.
அப்பாவே சொல்லிட்டாங்க.
நீங்கள் அப்பாவே சொன்னதுக்கப்புறம் அதில் என்ன அப்பீலு? இது சும்மா நாகரிகம் கருதி எல்லாரும் வந்து அதை இன்பத்து பால்னு சொல்கிறாங்க, ஆனால் அது களவியல், அது காமத்து பால் தான் அப்படிங்கிறத எங்கள் அப்பா வந்து பெர்மிஷன் கொடுத்து தான் அனுப்பியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அதில் இந்த காதணிகளை சொல்கிறாரு valluvar வந்து சொல்லும்போது, அந்த பெண்ணின் காதணிகள் இருக்குல்ல, அதை காண்பதே பேரழகுங்கிறாரு. அணங்குகொள் ஆய்மையில் கொல்லோ கணங்குலை மாதர் சொல் மானும் என் நெஞ்சு. இதுக்கெல்லாம் ரசனை வேணும். அந்த காது அணியை ரசிப்பதற்கு ஒரு பெரும் ரசனை வேண்டும் என்றுதான் இந்த இன்பத்துப்பாலை அவர் வந்து முதல் குறளோடு துவக்குகிறார். உண்டார்கண் அல்லது அடுநரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று அப்படிங்கிறார். மதுவை உண்டவனுக்கு மட்டும்தான் களிப்பு. மதுவை யாராவது அப்படி இந்த பாட்டில் குடிக்க போகிறோம் போவோம் அப்படின்னு சொன்ன உடனே போதை ஏறுமா? மதுவை பாட்டில் எடுத்து அப்படி காட்டின உடனே யாருக்காவது போதை ஏறுமா? valluvar சொல்றாரு, நான் சொல்லலை. மதுவை உண்டால்தான் களிப்பு, ஆனால் மங்கையை கண்டாலே களிப்பு. இதுதான் காமத்துப்பாலின் சிறப்பு. மங்கையை கண்டாலே, அந்த பேரை கேட்டாலே சில பேருக்கு, நான் இன்னும் சொல்ல போனால் ரொம்ப அழகா சொல்லலாம். என் நண்பர்
நீ பேச பேச அவன் புலக்காயின்னு அடைவான். ஏய், ஆனா போக்சோ கேஸ்லாம் ஞாபகம் வச்சுக்காங்க.
என் நண்பர் இல்லை இல்லை, அறத்துப்பால் சொல்லும் போது 5 பேர் எஞ்சி போயிட்டாங்க, பொருட்பால் சொல்லும் போது ஒரு 10 பேர் எஞ்சி போயிட்டாங்க. இப்போ காமத்துப்பால் சொல்லும் போது பிரச்சனை இல்லை, நீங்க எந்திரிச்சு போங்க. இல்லை எந்திரிச்சு போங்க, ஆனா உங்க வீட்டுக்கு போங்க.
ஆனா இங்க இருக்கிறது எல்லாமே நீங்க சொல்றதை கேட்டு மகிழ்ச்சி அடைய மட்டும்தான் முடியும்.
வள்ளி சேர்மனிங்க இருக்காரு ஐயா.
நீங்க வந்து இது போட்டே பேசுங்க.
அதாவது என்னோட நண்பர் ஒருத்தர் சொன்னார், ரொம்ப அழகா ஒரு விஷயத்த சொன்னார். வள்ளுவரும் அதைத்தான் சொல்கிறார். இன்னைக்கு இந்த அழகியலை சொல்லும்போது எப்படின்னா, ஒரு பெண்ணை பார்க்க போறாங்க, அந்த பெண்ணு பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறதுக்கு முன்னாடி அந்த வீட்டு வாசல்ல அந்த பெண்ணோட செருப்பு இருக்கு. இந்த நண்பர் என்ன பண்றாரு, அந்த செருப்பை பார்க்குறாரு. இந்த செருப்பிலிருந்து அவரது எண்ணத்தில் அந்த கால்கள் உதிக்கி, உடல், கூந்தல், அந்த நெற்றி, புருவம், மூக்கு எல்லாம் இந்த செருப்பை பார்க்கும் போதே இவருக்கு வந்து வருது அந்த எண்ணம்.
ஏஐ தொழில்நுட்பம்.
அந்த பெண்ணின்
அப்பவுமே ஏஐ தொழில்நுட்பம் இருந்துச்சு.
ஏஐ தொழில்நுட்பம். இதை அவர் என்ன சொல்றாரு, அந்த பெண்ணை பார்த்துட்டு போவோம்னு சொல்லும்போது இவருக்கு திடீர்னு ஒரு மனத்தடை ஏற்படுது. என்னன்னா, ஒரு வேளை இந்த செருப்பிலிருந்து நாம் உருவாக்கிய கருவாக்கிய அந்த பெண் நாம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னா என்ன செய்ய, நான் ஒரு உருவத்தை கொண்டு வந்து விட்டேன் என் நினைவில், அது இல்லைன்னா நான் ஏமாந்துருவேன், வேண்டாம் போயிடுவோன்னு கிளம்பியே வந்துட்டாராம். இந்த செருப்போடே அவருக்கு திருப்தி வந்துட்டு, பெண்ணை பார்க்கும் முன்னே. ஆமாம், இது valluvar சொல்லலை, என் நண்பர் ஒருத்தர் சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அது இன்னொரு மாதிரி, அதை அப்படி நேரடியாக சொல்ல முடியாதுங்கனால இப்படி சொல்லிட்டேன். இந்த பெண்ணின் தன்மையை சொல்லும்போது, யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும் அப்படின்னு valluvar சொல்றாரு. நாம் பார்க்கும்போது நேரடியாக நம்மளை பார்க்க மாட்டாங்க, டக்குன்னு நிலத்தை பார்ப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு சின்ன புன்னகை, இந்த பெண்ணின் புன்னகை இருக்குல்ல, அதுக்கு 1000 அர்த்தம். இந்த வாய் சொற்கள் பயனில்லைங்கிறார் ஒரு இடத்துல வரும்போது. கண்ணோடு கண்ணோக்கி, இந்த கண்கள் தானே காதல் பேசக்கூடிய இடம். நான் திண்டுக்கல்ல வந்து பணியாற்றினேன். அப்போ இங்கேருந்து இந்த திங்கக்கிழமை காலையில் போவேன். இந்த சின்ன கதையை சொல்லிக்கிறேன் ஐயா. அந்த பேருந்து தனியார் பேருந்து, அந்த ஆரப்பாளையத்திலிருந்து திண்டுக்கல் போகக்கூடிய அந்த பேருந்து வந்து தனியார் பேருந்து. அந்த அதிகாலை நேரம், நான் இங்கேருந்து 4 மணி கிளம்பிறோம். ஒரு 7, 7:30 மணி வாக்கில் அந்த பேருந்தில் பயணிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு. அதில் அந்த கல்லூரி மாணவ மாணவிகள் இருப்பாங்க. இவன் அந்த பேருந்தில் ஏறினோன்னு அந்த புத்தகத்தை, நோட்டு புத்தகத்தை என்ன பண்ணுவான்னா, யாராவது ஒரு பெண்ணிட்ட கொடுப்பான். அதில் கொஞ்சம் வயசான ஆளும் நானாக தான் இருப்பேன் அப்போவே. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆள் பேச மாட்டாங்க. நமக்கு அந்த அந்த பாடல்கள் ஒன்று ஒன்றும் அந்த தனியார் பேருந்தில் ஒலிக்க ஒலிக்க, இளையராஜாவின் இசை கேட்க கேட்க இவங்க அந்த பாடல், அந்த கண்டக்டரும் டிரைவரும் இது இந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரியே பாடல்களை வந்து ஒலிப்பாங்க.
அந்த கண்ணோடு கண் நோக்கின்னு இருக்குல்ல, அதை அங்கே பார்க்கணும். அந்த சாலையின் இரு மருங்கிலும் தெரிந்தவர்கள், விவரம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், திராட்சை தோட்டங்கள், ஓங்கி உயர்ந்த மலைகள். அந்த 4 வழி சாலையில் பேருந்து போகும்போது, எனக்கு அப்போவே கல்யாணம் முடிஞ்சு 10 வருஷம் ஆயிட்டு, அது வேற விஷயம். இந்த காதல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குழந்தைகள் பண்ணக்கூடிய அந்த பார்வை பேசக்கூடிய விதம் இருக்குது பார்த்தீங்களா, வாய்ச்சொற்கள் பயனில்லைங்கிறது வள்ளுவர் சொன்னதை நான் அந்த அதிகாலை பொழுதில் கண்டு மகிழ்ந்திருக்கிறேன். நீங்களும் உணர்ந்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. பிள்ளைச்சந்திரங்க அப்படித்தானே? இதில் 2 மலர்களை வந்து சொல்லியிருக்கிறாரு வள்ளுவர். அது ஐயா ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அனிச்ச மலர், அனிச்ச மலருங்கிறத மென்மைக்கு சொல்லியிருக்கிறாரு. குவளை, கண்களுக்கு வந்து குவளையை சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு இடத்துல சொல்கிறாரு, இந்த அன்ன இறகு, அன்னப்பறவையின் இறகும் அந்த அனிச்ச மலரும் நெருஞ்சி பழமாக மாறுமா. அவள் பாதங்கள் நடந்து போகும்போது இந்த மென்மையான அந்த அன்ன பறவையின் இறகும் அந்த மென்மையான அனிச்ச மலரும் கூட குத்தக்கூடிய காலை பதம் பார்க்கக்கூடிய நெருஞ்சி பழமாக நெருஞ்சி முள்ளாக மாறும்னு சொல்லியிருக்கிறாருன்னா பெண்களை எந்த அளவுக்கு சொல்லியிருக்காரு. விளக்கு அற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கன் முயக்கு அற்றம் பார்க்கும் பசப்பு. இந்த இரவு எப்போ வருதுன்னா விளக்கின் முடிவில் இரவு வருதுங்காரு. விளக்கின் முடிவில் இருள் சூழ்ந்து இரவு வருவது போல் அல்லது இருள் வருவது போல் அணைப்பின் விலகலில் பசலை வருங்கார். அவ்வளவு நேரம் அணைத்து கொண்டிருந்த அந்த தலைவன் தலைவியை விட்டு பிரியும் போது எப்படி விளக்கின் முடிவில் இருள் சூழ்கிறதோ அதுபோல் பசலை பாய்கிறது என்று தன் வருத்தத்தை வந்து சொல்லக்கூடிய ஒரு இடம்லாம் வந்து ரொம்ப ஒரு கவி நயம் அப்படிங்கிறதான் சொல்லணும். இந்த தும்மல் பொதுவாக யாராவது நினச்சா நம்ம என்ன சொல்லுவோம்னா, தும்மல் இல்லைன்னா யாராவது நினைக்கிறாங்க அப்படிம்போம். இங்கே ஒரு இடத்துல அவர் சொல்கிறாரு, மறைப்பேன் மண் காமத்தை யானோ, அந்த பெண் சொல்கிறா, மறைப்பேன் மண் காமத்தை யானோ குறிப்பின்றி தும்மல் போல் தோன்றிவிடும். அந்த காமம் வந்து கடலளவு அப்படின்னு ஒரு இடத்துல சொல்கிறாரு வள்ளுவர். சொல்லிட்டு இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, அந்த தலைவனின் பிரிதல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காமம் போய் அந்த காமம் பூர்த்தி ஆகாம தலைவன் தலைவியை பிரிந்து செல்லக்கூடிய நிலை, அந்த பசலை நோய் படரக்கூடிய நிலை இருக்குல்ல, அது கடலை விட பெரிதுன்றதாரு. இன்பம் இங்க கம்மி தான் அப்படி பார்த்தா அவரோட சொல்லாடல்கள்ல, அதை விட பெரிது அந்த தலைவனை தலைவி பிரியக்கூடிய அந்த துன்பம்னு சொல்லிட்டு இங்க நான் எவ்வளவுதான் அந்த ஊரார் மத்தியில நான் அந்த விரகத்தில் துடிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து மறைத்து மறைத்து பார்த்தாலும் ஏதோ ஒரு இடத்தில் தும்மல் போல் தும்மி விடுகிறேன், நான் காமத்தில் துயில்கிறேன் என்பதை அவர்கள் கண்டுகொள்கிறார்கள் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அந்த கடைசிக்கு வந்தாச்சு. புலவி நுணுக்கம் அப்படிங்கிற இடத்துல வந்து ரொம்ப நல்ல அந்த அதில் வர்ற அந்த 10 குறள்களுமே இந்த காமத்துப்பாலின் சிறப்பே என்னன்னா அந்த கடைசியில் அந்த புலவி நுணுக்கம்ல வரக்கூடிய அந்த 10 குறள்கள் தான். மரக்கிளையிலிருந்து தலைவிக்கு வந்து அவர் என்ன பண்றாருன்னா பூக்களை எடுத்து கொண்டு வர்றாரு. சேகரித்து கொண்டு வந்து அவர் தலையில் சூடி அழகு பார்க்கிறார். அப்போது தலைவி என்ன கேட்குறாங்க தெரியுமா? இதை எனக்கு சூடி அழகு பார்த்துட்டு இன்னும் எத்தனை பேருக்கு இந்த மலர்களை சூடி நீ அழகு பார்க்க போகிறாய் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோட கேட்குறாங்க. அவரு யாரினும் நின்னையே விரும்புகிறேன்காரு. தலைவன் என்ன சொல்றான்? யாரினும் நின்னையே, எத்தனை பேர் வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நான் விரும்புவது உன்னை மட்டும்தான் அப்படிங்கிறாரு. அந்த இடத்துல இவன் என்ன கேட்கான்னா, யாரினும்னா அந்த யாரெல்லாம் யார் யாருன்னு கேட்கா. இது எல்லா வீடுகள்லையும் உள்ளதுதான். அந்த அன்பின் மிகுதி என்ன பண்ணும்னா சந்தேகத்தை ஏற்படுத்தும். அடுத்த இடத்துல பாருங்க, இப்பிறப்பில் பிரிய மாட்டேன்கா. அப்போ அடுத்த பிறப்புல நீ என்ன பிரிவியா? நம்ம பொண்டாட்டிட்ட என்னைக்காவது கேள்வி கேட்டு பதில் வந்திருக்கா நடுவர் அவர்களே?
இருக்கு.
யார் பொண்டாட்டிட்ட? நான் சொல்றேன், நம்ம பொண்டாட்டிட்ட கேட்டு என்னைக்காவது பதில் வந்திருக்கா?
எங்க வீட்டை கொண்டாந்து.
உங்க வீட்டை மாட்டையா? இன்னொரு கேள்வி வரும், நீங்க கேளுங்களேன், சாப்பிடக்கு என்ன இருக்குமா அப்படின்னு கேளுங்க. உங்களுக்கு என்ன வேணும்? இட்லி இருக்கு தோசை இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு என்ன வேணும் அது சொல்லுங்கம்மாங்க. இது தொடர்ந்துக்கிட்டே போவோம். இங்கே நின்னை நின்னை நினைத்தேன் அப்படின்னு சொன்னா அப்போ இப்போ நினைக்கிறு பின்னாடி மறப்பேரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி. எல்லா இடத்துலையும் பாருங்க. தும்முனா அந்த அம்மா 100 ஆண்டு வாழ்கன்னு சொல்லிடுது. தலைவன் தும்முறான், தலைவி என்ன சொல்றாங்க? 100 ஆண்டு வாழ்கன்னு வாழ்த்திடுறாங்க. வாழ்த்திய மறுநொடி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, தும்முனிய நான் நினைக்கல, உன்னை வேற எவ்வளவு நினைச்சாலான்னு கேட்குறாங்க. நீ தும்மிட்ட டக்குன்னு, இந்த தும்முறதுக்கு காரணம் வேற யாருமாங்க. அடுத்தால தும்மல் வருது, இவன் என்ன பண்றான்? கஷ்டப்பட்டு அடக்குறான். ஏன் அடக்குற தும்மலை? எவன் நினைக்கா உன்ன? அடுத்த கேள்வி. இங்க பாருங்க, இதையெல்லாம் தாண்டி அந்த புலவி இன்பம் கலவி இன்பம் முடிந்து அவ அந்த அம்மா கேட்குது, இதை போன்ற ஒரு இன்பத்தை பிற மகளிருக்கும் நீ தருவாயோ? அதெல்லாம் தாண்டி அழகை வியந்து அவன் பாடும்போது யாரோடு என் அழகை ஒப்பிட்டு இப்போது புகழ்கிறாய்ன்னு கேட்கிறா. உணவிலும் உண்டது அறல் இனிது காமம் புணர்தலின் ஊடல் இனிது. அதாவது முன்னால சாப்பிட்ட சாப்பாடு செமிக்கணும். உணவு செரிப்பதற்கு முன் அடுத்த சாப்பாடை சாப்பிடக்கூடாது. அதுபோலத்தான் ஒரு ஊடலுக்கு பின், ஒரு சண்டை சச்சரவுக்கு பின் வரக்கூடிய காமம் போன்ற ஒரு இனிய விஷயம் வேற எதுவும் இல்லை. நம்ம ஃபோனில் சார்ஜ் போடவே கூட நீங்கள் ஒரு செல்ஃபோன் வாங்கும்போது சொல்லுவாங்க அழகா, நீங்கள் வந்து 20 பாயிண்ட்டுக்கு குறையாம பார்த்துக்கிடுங்க.
90 பாயிண்ட் சார்ஜ் பண்ணால் போதும், 100 பாயிண்ட் சார்ஜ் பண்ண வேண்டாம்னு சொல்லியும் ஃபோனை சார்ஜர்லேயே போட்டு போகிற நபர்கள் இருக்காங்க. அவர்களுக்காக சொல்லப்பட்டது தான் இந்த குறள். இது வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு சின்ன சண்டை, அதுக்கப்புறம் ஒரு கூடல், ஒரு ஊடல், ஒரு கூடல்னு இருந்தால் அதுதான் உண்மையான காமத்தை தரும் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த valluvar திருநெல்வேலி திருவள்ளுவர் பேரவை ஐயா ஜெயபாலன் அவர்களுக்கும் அனைத்து மேடைகளிலும் என்னை தன் வாரிசு, கலை வாரிசு, இலக்கிய வாரிசாக அறிவித்த என் அன்புக்குரிய பாசத்திற்குரிய ஐயா பாப்பா குடியார் அவர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பெருந்தகைகளுக்கும் எந்த ஒரு பதிவிற்கும் பின்னூட்டம் வழங்கும் ஐயா தியாகராஜன் அவர்களுக்கும் எங்கள் அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா பேசி நிறைவு செய்திருக்கின்றார்கள். கடைசியா சொன்ன குறள், அந்த குறளை சொன்னா தான் அதுக்கு அர்த்தம் புரியும். ஊடலில் தோற்றவர் வென்றார். சண்டை வரும்போது யார் பணிஞ்சு போறாங்களோ அவங்க தான் வென்றவர்களுக்கு அர்த்தம். அது எப்போ தெரியும் அப்படின்னா, அது valluvar ரொம்ப நாசுக்கா சொல்லியிருக்காரு. அது மண்ணும் கூடலில் காணப்படும். அதெல்லாம் அந்த சண்டை சச்சரவு வந்து சமாதானம் போய் பணிஞ்சு போனவன் எப்போ சந்தோஷப்பட்டிருப்பான் அப்படிங்கிறது அவங்கவுங்க உள்ளத்தை தொட்டால் தெரியும். ரொம்ப அற்புதமாக சொல்லி நிறைவு செய்திருக்கின்றார்கள். இந்த தும்மலுக்கு நிறைய கதை சொன்னாங்க. அதெல்லாம் உண்மையிலே எடுத்துக்காட்டு கூட கதை தான். அதில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை வர்ணிக்கான். அணங்குகொள் ஆய்மயில் கொள்ளோ களங்குலை மாதர்கொள் மாலும் என் நெஞ்சே, இவள் தேவ மகளோ அழகிய மயிலோ கனமான காதணிகளை அணிந்த மனித பெண்ணே புரியாமல் என் நெஞ்சம் கலங்குகிறதுங்க. அதே நேரத்தில் யான் நோக்குங்கால் நில நோக்கும், தான் நோக்காக்கால் மெல்ல நோக்கி நகும். பாட்டே போடுறான். உன்னை நான் பார்க்கும்போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, மண்ணை நான் பார்க்கும்போது என்னை நீ பார்க்கின்றாயே, நேரிலே பார்த்தால் என்ன நிலவென்ன தேய்ந்தா போகுன்னு பாட்டு இந்த திருக்குறளை அடிப்படையாக வச்சு தான் எழுதியிருக்கேன். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம், ஒரு பெண்ணிட்ட என்ன இன்பம் கிடைக்குன்னா ஐம்புலன்களுக்கும் இன்பம் கிடைக்குங்க. எப்படி சொல்கிறான்? கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன்றொடி கண்ணே உள. அப்போ எல்லா விதமான உறுப்புகளும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரே சிறப்பு எங்கே கிடைக்கும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் இன்பம் இதில் தான் கிடைக்குங்க. அதை விட ரொம்ப முக்கியமாக என்ன சொல்கிறாரு, நம்ம ஜொல்லு ஜொல்லுங்கல்ல, ஜொல்லு அடிக்காங்கல்ல, அந்த ஜொல்லு என்ன டேஸ்ட்டுங்கிறத அவர் சொல்றாரு.
பெண்ணுடைய வாயிலிருந்து வருகிற அந்த சொல்லுக்கு பாலோடு தேன் கலந்தாற்றே பனிமொழி வாயிலேறி ஊறிய நீர். வாயிலிருந்து வரக்கூடிய நீர் எதுக்கு சமமா? பாலோடு தேன் கலந்தட்டே இருக்குங்கார். அப்போ எவ்வளவு காமத்து பாலில் எவ்வளவு ஈடுபாடு இருந்தால் ஒரு சிறப்பை தந்திருப்பார். ஐம்புலன்கள் இன்பம் தருவது காமத்து பாலுங்காரு. முதல்ல வாழ்க்கையில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, ஒரு வாழ்க்கையில் சண்டை வருதுன்னா வாழ்க்கை சரியா இல்லைன்னு அர்த்தம். வாழ்க்கை சந்தோஷமாக போயிட்டு இருந்துச்சுன்னா சண்டை சச்சரவு வராது, காலில் கிடப்பான். அப்போ வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கை சிறப்பான முறையில் அமைந்திருக்குன்னா இன்பத்துப்பால் நல்லா தெரிஞ்சிருக்கணும். அவருடைய வாழ்க்கையில் இன்பமாக கழிந்தால் அந்த வாழ்க்கையில் பொருளை ஈட்டலாம், அறஞ்செய்யலாம், வாழ்க்கை இன்பமாக ஓடும். அப்படிங்கிறத தான் காமத்துப்பாலில் வள்ளுவர் ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருக்கார்.